விமலாம் விஶ்வஜநநீம் துஷ்டிம் தாரித்ர்ய நாசினீம் ப்ரீதிபுஷ்கரிணீம் சாந்தாம் சுக்லமால்யாம்பராம் ஸ்ரீயம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் அறுபத்தி ஒன்பதாவது திருநாமம் விமலா என்பது. ஸ்ரீ ராமாயணத்திலே ராவணவதம் பூர்த்தியானது. ராமபிரான் விபீஷணனுக்கு இந்த பக்கம் பட்டாபிஷேகம் பண்ணி வச்சுட்டான். அந்த பக்கம் ஹனுமான் சீதையிடம் ராமபிரானுடைய வெற்றி செய்தியையும் சொல்ல சீதைக்கும் ஆனந்தம். இந்த நிலையில் ராமபிரான் விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்து ராவணனுக்கு அந்திம சம்ஸ்காரம்லாம் எடுத்து விபீஷணன் மன்னனாக இப்போது நிற்கிறான். ராமன் அப்போது கண் கலங்கி நின்றாமா. ஏன் கண் கலங்கி நின்றான் என்றால் ஆச்சாரியர்கள் அழகாக விளக்குகிறார்கள். ராமன் யோசிச்சானா, நான் இப்ப அடுத்து சீதையை ஏத்துக்க போறேன், நான் இப்போது சீதையை ஏற்றுக்கொண்டால் இந்த உலகத்தார் ஒருவேளை சீதையை பழித்து பேசுவார்களோ, சீதையை குறித்து பழிச்சொல் பேசுவார்களோ, ஏதோ இன்னொருத்தன் வீட்டுல இருந்தவதானே, அப்படி யாராவது சீதையை ஒரு சொல் சொன்னால் அதை என்னால் பொறுத்து கொள்ள முடியாதே. ஏன்னா சீதை தூய்மையானவள்னு ராமனுக்கு நன்னா தெரியும். அப்ப ராமன் சொல்றான், என் மனைவி தூயவள்னு எனக்கு தெரியும், ஆனா ஊரார் பேசினால் என்ன செய்வது, அப்படி யாராவது சீதையை ஒரு வார்த்தை பேசினா அதை அடியேனால் தாங்கிக் கொள்ள முடியாதேன்னு பலவாறு ராமன் சிந்திக்கிறான். இன்னொரு புறம் அதுக்காக சீதையை ஏற்றுக்கொள்ளாமல் கைவிட முடியுமா? ஒன்று, குற்றமற்றவளை ஏற்க மாட்டேன்னு மறுத்தால் பாபம் வரும். இன்னொரு புறம் ராமனும் சீதை மீது அவ்வளவு அன்பு வைத்திருக்கிறான். ஏன்னா முன்பே ராமன் ஹனுமான்ட்ட சொல்றான், நஜீவேயம் க்ஷணமபி வினாதாம் அசிதே க்ஷணாம், அந்த சீதை இல்லாமல் ஒரு நொடி கூட என்னால் வாழ முடியாது. சீதை கூட ராமனை பிரிந்து ஒரு மாசம் இருக்கேன், ஒரு மாசத்துக்குள்ள அவர் வந்தா போறோம்னா, ஆனா ராமனோ ஒரு நொடி கூட அவளை பிரிந்திருக்க முடியாதுன்னு சீதையை பிரிந்து பலவாறு ராமன் வாடி இருக்கிறான். சீதா சீதா என்று புலம்பி இருக்கிறான். உறக்கமில்லாமல் சீதையை எண்ணி அப்படியே விழித்து கிடந்திருக்கிறான். இதெல்லாம் ராமாயணத்திலேயே பார்க்கிறோம். அப்போ ஒரு புறம் சீதையை அடைய வேண்டும்ங்கிற விருப்பமும் ராமனுக்கு இருக்கு. இன்னொரு புறம் ஏற்றுக்கொண்டால் தன்னை யாராவது பழிச்சா பிரச்சனை இல்லை, சீதை மீது பழிச்சொல் சொன்னால் என்ன செய்வது, அதையும் யோசிச்சான். அதனால கண் கலங்கி நின்ற ராமன் கடைசியா ஒரு முடிவுக்கு வருகிறான். விபீஷணனை கூப்பிட்டான். விபீஷணா, சீதையை நீராடி அலங்காரம் செய்து கொண்டு வர சொல்லுன்னா.
எதுக்கு அலங்காரம் பண்ணிட்டு வர சொல்லணும்? விபீஷணன் ஏன்னு கேட்கல, அவ்வாறே சீதையிடம் போய் சொன்னான். சீதையும் அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு அங்க வந்துடுறா. எதற்காக ராமன் சீதையை அலங்கரித்து வர சொன்னான்னா, வால்மீகி ராமாயணத்துக்கு வியாக்கியானம் பண்ண கோவிந்தராஜர் என்ற மகான் அவர் விளக்கம் கொடுக்கிறார். அலங்கிருத்திய ஆனயனாதேசா உத்தரகாலிக பருஷ பாஷணார்ஹதா பிரதிபாதனாய நகி தாதிருஷ தசாபன்னாம் தீனாம் பருஷம் பாஷித்தும் யுஜ்யதே. ராமன் ஏன் சீதையை அலங்கரிச்சு வர சொன்னான்னா, பத்து மாதம் அங்க அசோகவனத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா இல்லையா, அந்த கஷ்ட தசையோட அப்படியே சீதை வந்துட்டா அவள் மீது அந்த சுடுசொல் பேசுறதுக்கு ராமனுக்கு மனசு வராதான். ஐயோ சீதா உனக்கா இந்த நிலைமைன்னு அப்படியே உருகி போயிடுவானாம். அதனால கொஞ்சம் அலங்காரம் எல்லாம் பண்ணிட்டு வந்தாதான் ராமனும் தன்னை தேற்றி கொண்டு சீதையை குறித்து சுடுசொல் பேச முடியும். நன்னா இருக்கே இது, மனைவியை திட்டுறதுக்காக இப்படி அலங்காரம் பண்ணின்னு வர சொல்றதான்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கோவிந்தராஜர் மேற்கொண்டு எழுதுறார், ஏன் ராமன் சீதையை பார்த்து அவ்வாறு சுடுசொல் பேசினான்னா, தச்ச தஸ்யாகா ந பரித்தியாகார்த்தம், சீதையை கைவிடுவதற்காகவோ அவ மனசை புண்படுத்துவதற்காகவோ அவன் சுடுசொல் பேசல. ராமன் ஒண்ணு பேசுறான்னா ஏன் பேசுறான்னு சீதைக்கும் தெரியும். ஏன் அப்படி சொல்றான்னா, கிம் தூ சதுர்முகாதி தேவதா முகேன தஸ்யாகா பாதிவிரத்தியம் கியாபயித்தும் என்று கோவிந்தராஜர் வியாக்கியானம். அது வேற ஒண்ணும் இல்ல, ராமனை இப்போது சுடுசொல் பேசிட்டான்னா the best form of defence is அஃபென்ஸ்னு சொல்றா. ராமன் சுடுசொல் பேசிட்டான்னா தேவர்களே திகைத்து வானிலே தோன்றி சீத்தை தூய்மையானவள்ங்கிறத உலகறிய சொல்லி விடுவார்கள். அதுக்கப்புறம் வேற பழி என்பது வராது என்பது ராமனுடைய திருவுள்ளம். நமக்கு புரியறாப்புல ஒரு உதாரணம் சொல்லணும்னா, நம்ம வீட்டு குழந்தை ஏதோ விஷமம் பண்றதுன்னு வச்சுக்கோங்களேன், ரோட்லயே போய் பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம குழந்தைய ஏதாவது திட்டுறது அடிக்கிறதுன்னு வந்தாருன்னா அப்ப நாம என்ன பண்ணுவோம்? நாம முந்திட்டு போய் நம்ம குழந்தை முதுகுல நாலு சாத்து பலார் பலார்னு சாத்திடுவோம். எதுக்கு? குழந்தைய அடிக்கணும், குழந்தைய அழ வைக்கணும்னு ஆசையா? அது கிடையாது. நம்ம குழந்தைய என்னத்த இருந்தாலும் இன்னொருத்தர் அடிக்கக்கூடாது. அது அந்த குழந்தை மேல உள்ள பாசம். நான் நாலு அடி இன்னைக்கு என் குழந்தைய அடிப்பேன், அது நமக்குள்ள முடிஞ்சு போயிடும். இன்னொருத்தர் நம்ம குழந்தை மேல கை வச்சா நமக்கு பொறுக்காது இல்லையா? அது போலத்தான் சீத்தையை இன்னொருத்தர் ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது. அப்ப அவ என்னென்ன வார்த்தைகள் பேசுவாளோ அதை விட பல வார்த்தைகள் ராமன் சொன்னா நானே பேசிடுறேன். அப்போ நானே அந்த மாதிரி பேசும்போது ஏன்னா அப்ப என்ன பண்ணுவா, நாமே போய் நம்ம குழந்தைய நாலு அடி அடிச்சுட்டா டக்குன்னு பக்கத்து வீட்டுக்காரர் சார் சார் உங்க குழந்தை ஒண்ணும் பண்ணல விட்டுருங்க சார்னு சொல்லிடுவார் இல்லையா? இங்க சீத்தை மீது குற்றமே இல்லை, அங்கேயாவது குழந்தை விஷமம் பண்ணியிருக்கு, இங்க சீத்தை மீது தோஷமே கிடையாது. அதனால ராமன் என்ன பண்ணா அப்படியே சீத்தையை ஏற்றுக்கொண்டால் பாக்குற சுக்ரீவனே என்ன நினைப்பான், அவன் வந்து வாலியின் மனைவி தாரை, இப்ப வாலியின் மனைவி தாரை இப்ப சுக்ரீவனோடு இருக்கா, சுக்ரீவன் மனைவி ருமா கொஞ்ச நாள் வாலி தன் கட்டுப்பாட்டிலே அவளை சிறை வைத்திருந்தான், இப்ப பழையபடி சுக்ரீவனோடு வாழ்கிறாள். அது போல நம்ம சீத்தையை நினைச்சிடக்கூடாது இல்லையா? அப்ப என்ன பண்ணணும்னா அவர்கள் மனசுல ஒரு எண்ணம் தோன்றதுக்கு முன்னாடி அதெல்லாம் நாமே பேசிடுவோம். அதாவது ராமனுடைய இங்க பெருந்தன்மை என்னன்னா, பழி தன் பேர்ல வரட்டும்னு நினைச்சிட்டான். நம்ம சுடுசொல்லாம் பேசினா நாளைக்கு கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு நினைக்கிறவா சில பேர் கமெண்ட்ஸ்லயே இப்போ யாராவது திட்டணும்னு நினைச்சா கூட என்ன பண்ணுவா, ராமனை சொல்லிட்டு போயிடுவா. இந்த ராமன் என்ன சார் ஈவிரக்கமே இல்லை, இவ்வளவு தூய்மையான சீத்தையை பேசினார்னு பேசுவாளே ஒழிய சீத்தை மீது எந்த ஒரு பழிச்சொல்லும் வராது. அப்புறம் பின்னாடி உத்தரகாண்டத்துல ஒரு விஷயம் வருகிறதே அப்படின்னு கேட்பார்கள். அதுக்கு சம்பந்தம் இல்லாம ஒரு சலவை தொழிலாளியும் இழுத்துன்னு வருவா. அந்த சலவை தொழிலாளி விஷயம் வால்மீகி ராமாயணத்துல இல்ல. ஆனா நம்ம ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள்ல சீத்தையின் பின்னாடி வர வனவாசம் உத்தரகாண்டத்துக்கு என்ன காரணம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதனால நீங்க ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள்ல அதை ரெஃபர் பண்ணிக்கலாம், அதை இங்க கொண்டு வர வேண்டாம். இப்ப யுத்த காண்டத்தின் கான்டெக்ட்டை பொறுத்தவரை தன் பேர்ல பழி வந்தா பரவாயில்ல, இவன் இரக்கம் இல்லாம மனைவி அக்னி பிரவேசம் பண்ண சொன்னான்னு நாலு பேர் சொன்னாலும் பரவாயில்ல, சீத்தை மீது ஒரு பழிச்சொல் வரப்படாதுன்னு ராமனுடைய திருவுள்ளம். அதனால இப்போது அவளை பார்த்து சுடுசொல் பேசுவதுன்னு முடிவு பண்றான். இப்போ அலங்கரித்து கொண்டு சீத்தை வருகிறாள். அவளை பார்த்து ராமன் சொல்றான், உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, ராவணனால் ஏற்பட்ட அவமானம் தீரணுங்கிறதுக்காகத்தான் அவனை வதம் பண்ணேன், உன்னை மீட்கணும்னு எனக்கு எண்ணம் இல்லை, இன்னொருத்தன் வீட்டுல பத்து மாசம் இருந்திருக்க, அதனால நீ பத்து திக்கும் இருக்கு, நீ எங்கே போய் இருக்கணும்னு விரும்புகிறாயோ இருக்கலாம். அடுத்து ஒரு கணவன் இப்படி ஒரு பெண்ணை கை விட்டுட்டா சொந்தக்காரங்க வீட்டுல தான் போய் வசிப்பார்கள், அதனால யாராவது உறவுக்காரர்கள், மாமன் மைத்துனன் அப்படி யாராவது வீட்டுல போய் வசிப்பதுன்னா போய் வசித்துக்கொள், ஆனா உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கவில்லை. அங்க ராமன் ஒரு உதாரணம் சொல்றான். அந்த ஸ்லோகத்தை நன்றாக கவனிக்க வேண்டும். யுத்த காண்டத்துல நூத்தி பதினெட்டாவது சர்க்கத்துல பதினேழாவது ஸ்லோகம். தோஷா நேத்ராதுரஸ்யேவ பிரதிகூலாசி மேத்ரிடம். இந்த கண்ணுல நோய் வந்தவனுக்கு ஒளிய பார்த்தா எப்படி கண்ணு கூசுமோ, கண் நோயாளிக்கு ஒளியை பார்த்தால் கண் கூசுவது போல உன்னை பார்த்தால் எனக்கு கண் கூசுகிறதுன்னா. சீதைக்கு என்ன உவமை? ஒளி, தீபம். ராமன் கண் நோயாளி. கண் நோயாளிக்கு ஒளிய பார்த்தா கண்ணு கூசுறதுன்னா ஒளிகிட்ட பிரச்சனையா கண்ணுல பிரச்சனையா? கண்டிப்பா கண்ணுல தான் பிரச்சனை. ஒளி என்பது தூய்மையானது. அப்ப ராமனே என்ன சொல்லிட்டான், நீ ஜோதி, நீ விளக்கு, நீ தீபம் போல் தூய்மையானவள். ஆனா உலகத்தார் கண்ணுல எல்லாம் அழுக்கு இருக்கு. அந்த லென்ஸை கொண்டு உலகத்தார் உன்னை பார்க்கும்போது கண்ணுல வியாதி உள்ளவனுக்கு நெருப்பை பார்த்தா கண்ணு கூசும். அது நெருப்பில் உள்ள தோஷம் இல்ல, இவன் பார்வையில் உள்ள தோஷம். அதை ராமன் அங்கேயே சொல்லிடுறான், எனக்கு உன்னை பார்த்தா கண்ணு கூசுறது. நோயாளி, கண் நோயாளிக்கு நெருப்பை பார்த்தால் கூசுவது போல உன்னை பார்க்க கூசுகிறது. எங்க வேணாலும் போனா. அப்ப சீத்தை சொன்னா, நீங்களே அடியனை இப்படி வெறுத்து விட்டால், ராமன் திருவுள்ளம் என்னன்னு தெரியும், அதை தெரிந்துதான் அவளும் சொல்றா, நீங்களே என்னை வெறுத்து விட்டால் நான் அக்னி பிரவேசம் பண்றேன், நான் தூய்மையானவள்னு நிரூபிக்கிறேன்னு லக்ஷ்மணனை கூப்பிட்டு தீமூட்ட சொன்னாலாம். என்ன காரணம்னா, லக்ஷ்மணன்ட்ட அவ அபச்சாரப்பட்டிருக்கா. எப்போதுமே இறை அடியார்கள்ட்ட அபச்சாரப்படக்கூடாது. அது பிராட்டியே அபச்சாரப்பட்டாலும் perumal கோச்சுப்பாரான், எதுக்காக ஒரு பக்தன்ட்ட அபச்சாரப்பட்டேன்னு. இதை நமக்கு உணர்த்துவதற்காக சீதை செய்த செயல். இதெல்லாம் சீதைக்கு தெரியும். ஆனா பாகவத அபச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு நமக்கு உணர்த்த முன்பு லக்ஷ்மணன்ட்ட சீதை சொன்னா, அந்த பஞ்சவட்டியில இருக்கும்போது உங்க அண்ணாவுக்கு ஆபத்து, மாரீசன் மாற்று குரல்ல ஒலி எழுப்பினப்போ உங்க அண்ணாவுக்கு ஆபத்து போன்னா, லக்ஷ்மணன் போமாட்டேன்னா, இல்ல நீ என்னை அபகரிக்கிறதுக்காக நீ இங்க இருக்க, நீ போலேன்னா நான் நெருப்புல குதிப்பேன், அக்னி பிரவேசம் பண்ணுவேன்னு லக்ஷ்மணனை பார்த்து சொன்னா. அவ்வாறு ஒரு பாகவத அபச்சாரப்பட்டதுக்கு பிராயஷ்சித்தமா இப்ப சீதை என்ன பண்றா, லக்ஷ்மணனை விட்டு நீ சிதை மூட்டு, நான் அந்த நெருப்புல குதிக்கிறேன்னா. லக்ஷ்மணன் ராமனை பார்த்தான். ராமன் கஞ்சாடையை கொண்டு அவன் திருவுள்ள என்னன்னு புரிஞ்சுனுட்டான். இப்ப லக்ஷ்மணன் அக்னி மூட்டுறான். இப்ப அக்னியை பார்த்து சீதை இந்த வார்த்தை சொல்லிட்டு அக்னி பிரவேசம் பண்றா. நூத்தி பத்தொன்பதாவது சர்க்கம் யுத்த காண்டத்துல சீதை சொல்றா, கர்மணா மனசா வாச்சா யதா நாதிச்சராம்யகம் ராகவம் சர்மதர்மக்யம் ததா மாம் பாத்து பாவகஹா. என்னுடைய செயலாலும் மனசாலும் சொல்லாலும் ராமனை தவிர வேறு யாரையும் நான் நினைக்கவில்லை என்பது உண்மையானால் இந்த அக்னி என்னை எதுவும் செய்யாமல் இருக்கட்டும். ஆதித்யோ பகவான் வாயுஹு திசச்சந்திரஸ்ததைவச்ச ஊஹுஷ்சாபி ததா சந்தியே ராத்திரிஷ்ச பிருத்திவி ததா யதான்யேபி விஜானந்தி ததா சாரித்திர சயுதாம். நான் தூய்மையானவள், பதிவிரத்தை, கற்புடையவள் என்பதற்கு சூரியன், வாயு, அதுபோல திசைகள், சந்திரன், சந்தியாகாலம், இரவு, பூமி, இவ அத்தனை பேரும் சாட்சி. இது சத்தியமானால் இந்த அக்னி என்னை ஒண்ணும் பண்ண வேண்டாம்னு சொல்லி சீதை அக்னி பிரவேசம் செய்தாள். அவ்வாறு அக்னி பிரவேசம் செய்தவாறே தேவர்கள் அத்தனை பேரும் வானத்துல கூட்டிட்டாளாம். எல்லாரும் வந்து பகவான் ராமபிரான ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. நீங்கள் இப்படி செய்யலாமா? உங்களுக்கு தெரியாததா? நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனாச்சே, அவள் மகாலட்சுமியாச்சே. பகவான் பவான் நாராயணோ தேவஹா ஸ்ரீமான் சக்ராயுத பிரபு ஏகஸ்ருங்கோ வராகஸ்துவம் பூத பவ்ய சபத்னஜித் அக்ஷரம் பிரம்ம சத்யஞ்ச மத்தியே சாந்தே ச ராகவா லோகானாம் துவம் பரோ தர்மஹ விஸ்வக்சேன சதுர்புஜஹ ஜகத் சர்வம் சரீரம் தே என்றெல்லாம் அவ ஸ்தோத்திரம் பண்ணிட்டு, நீங்கள் இப்படி செய்யலாமா? சீதையை நீங்கள் அக்னி பிரவேசம் பண்ண சொல்லலாமா? பெருமாளும் தாயாருமாச்சே, அவளுக்கு ஏதாவது தோஷம் வருமா? எல்லா தேவர்களும் உலகறிய சொன்னார்கள். அது மட்டுமா, எந்த அக்னியை தூய்மையானவர்னு சொல்றோமோ, நெருப்புல அழுக்கு ஒட்டாதும்போம், அந்த அக்னி தேவன் சீதையை சுமந்து கொண்டு வந்து சொன்னாராம், ஏஷா தே ராம வைதேகி பாபமஸ்யாம் ந வித்யதே. ராமா, இவள் உன்னுடைய சீத்தை, இவளிடம் எந்த பாபம் தோஷம் எதுவுமே கிடையாது, இவள் சிறந்த பதிவிரதை, இதுக்கு மேல அக்னி பிரவேசம் பண்ணா இவ கற்பு என்ற நெருப்பு அடியனை சுட்டு விடும், இவளை நீ அவசியம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு அக்னி தேவனும் சொன்னார். மேல அவரே சொல்றார், நகிசக்தச துஷ்டாத்மா மனசாபிஹி மைதிலீம் பிரதர்ஷயித்தும் அப்பிராப்யாம் தீபாம் அக்னிசிகாம் இவ. அந்த சீத்தை நெருப்பு போன்றவள், அந்த துஷ்டனாகிய ராவணனால் இவள் கிட்டக்க கூட வர முடியாது, அதனால தாராளமாக ஏற்றுக்கொள்னு அக்னி சொன்னார்.
இப்ப ராமன் தன் திருவுள்ளத்தை சொல்றான் நூத்தி இருபத்தொன்னாம் சர்க்கத்துல. நேயமர்ஹதி வைக்லவ்யம் ராவணாந்தப்புரே சுபா அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதா விஷுத்தா த்ரிஷு லோகேஷு மைதிலி ஜனகாத்மஜா. என் சீதையை பற்றி எனக்கு நன்னா தெரியும், ஊருக்கு தெரியாது இல்லையா? அதனாலதான் தேவர்களான உங்கள் மூலம் வெளியிட்டேன். நான் சூரியன் என்றால் சீதை என்னுடைய ஒளி போன்றவள். இது ராமன் சொல்ற ஸ்டேட்மெண்ட். அனன்யாகி மயா சீதா பாஸ்கரேண பிரபாயதா. நான் சூரியன்னா அதன் ஒளி போன்றவள். ஒளிய போய் யாராவது களங்கம் பண்ண முடியுமா? சூரியனிடத்திலே ஒரு தோஷம் ஒட்டுமா? நான் சூரியன், அவ ஒளி, எங்க ரெண்டு பேருக்குமே எப்போதுமே எந்த தோஷமும் வராது என்று ராமபிரான் அதுக்கப்புறம் டிக்ளேர் பண்றான். ஏன்னா இதை முன்னாடி ராமன் சொன்னா, ஏன்னா நம்ம சைக்காலஜி எப்படி யோசிப்போம்னு தெரியாது. இதை டைரக்டா ராமன் சொன்னால், அப்படி ராமாயணத்தில் இருந்தால் பீப்புள் சைக்காலஜி வேற மாதிரி பேசும். எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் ராமன் சொன்னால் ஆஹா கரெக்டா சொன்னார் நாம புரிஞ்சுப்போம். ஆகையினால உலகத்தாரின் கண்ணுக்கு இது புரிய வேண்டும் என்பதற்காக இப்படி செய்தான். அதுக்கப்புறம் சிவபெருமான் அங்கே தோன்றி தசரதனையும் அழைத்து வந்தார். அப்போ தசரதன் சீதையை பார்த்து சொல்றான், சீ இது கம்பராமாயணத்துல கம்பர் இன்னுமே அற்புதமாக உதாரணம் சொல்லி விளக்குறார். தசரதன் சொல்றான் நான் சீதைகிட்ட, தங்கத்தை நெருப்புல இடுவா, அது தங்கத்தை எரிப்பதற்காக இல்ல, இது சுத்த தங்கம்ங்கிறத உலகத்துக்கு உணர்த்துவதற்காக. என் மருமகளே சீதா, நீ பொன் போன்றவள், நீ பொன் என்பது உலகுக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் உன்னை தீயிலிட்டான் ராமபிரான். அவனை நீ தப்பா நினைச்சிடாத, நீ சுத்தமானவள் என்பதை இதன் மூலம் உலகுக்கே அவன் உணர்த்தி இருக்கிறான் என்று தசரதனும் சொல்ல, அதுக்கப்புறம் சீதாராமர்கள் இணைந்து அங்கிருந்து புஷ்பக விமானத்தில் புறப்பட்டு அயோத்திக்கு வந்து ஸ்ரீ சீதாராம பட்டாபிஷேகம் நடைபெற்றது என்பது வரலாறு. உத்தரகாண்ட விஷயத்துக்கு தான் சொன்னேன். நீங்க ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள்ல அநேக மூர்த்திகை என்ற திருநாம விளக்கத்துல உத்தரகாண்ட மேட்டருக்கான ரெஃபரன்ஸ் அங்க இருபத்தெட்டு நிமிஷத்துக்கு ஒரு பெரிய வீடியோ, பெரிய பதிலே இருக்கு, அதில் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். ஆக மொத்தம் தாயார் எப்போதுமே தூய்மையானவள், எந்த ஒரு தோஷமும் அவளை நெருங்காது. பத்து மாசம் ராவண பவனத்தில் இருந்தாள்னா அது அவளுக்கு தோஷம்னு இல்லை. ஆக்சுவலா இதை நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றா, ராவணன் சீத்தையை சிற வச்சான்னு நாம நினைச்சுட்டு இருக்கோம். ராவணனையும் சேர்த்து தூக்கிட்டு போனதே சீத்தை தான். அது சிறை கிடையாது, அரக்கர் குடிக்கு நஞ்சாக கொண்டு போய் வம்புலாங்கடிகாவில் சிறையாய் வைக்கன்னு தன்னுடைய குலத்துக்கு தானே அழிவை தேடிக் கொள்ளும்படி விஷம் போல சீதையை கொண்டு வந்து தன்னுடைய அசோகவனத்தில் அடைத்தான் ராவணன். அதனால உண்மையில் அதுவும் சீதையினுடைய ஒரு பிரபாவம் தான். அந்த தேவலோக பெண்கள் நிறைய பேரை ராவணன் அடைச்சு வச்சிருக்கான். எல்லாரையும் perumal ரிலீஸ் பண்ணணும்னா தானும் அந்த சிறைக்குள்ள போயிட்டா இவர் வந்து டக்குன்னு எல்லாரையும் ரிலீஸ் பண்ணிடுவார். அதற்காக சீதை செய்த செயல் என்று ஆச்சாரியர்கள் ரசிக்கிறார்கள். சுவாமி பிள்ளைலோகாச்சாரியாரும் ஸ்ரீராமாயணமே சிறையிருந்தவள் ஏற்றம் என்று அற்புதமாக காட்டியிருக்கிறார். அப்ப இதுல இருந்து நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, பொதுவா நெருப்பை தூய்மையானதுங்கிறோம், சீதையின் தூய கருப்புங்கிறது நெருப்பையே சுட்டு விடுகிறது. அந்த அளவுக்கு அவள் தூய்மையானவள். ஏன்னா ஆச்சாரக்காரா கூட நெருப்பு அலம்பர ஆச்சாரம்னு நெருப்பைத்தான் உவமையாக சொல்வார்கள். அதை விட தூய்மையானவள். அதனாலதான் ராமனும் முதல்ல சீதையை நெருப்போடு ஒப்பிட்டான். ஏன்னா அந்த நெருப்பு ஒளியை பார்த்தால் கண் கூசுவது போல் உன்னை பார்த்தால் கூசுறதுன்னு சொன்னா பாருங்க, அங்கேயும் சீத்தை தூய நெருப்பு.
ரெண்டு, அக்னி தேவன் சொன்னார் இவள் வந்து நெருப்பு, ராவணனால் நெருங்க முடியாதுன்னு. மூணு, ராமனே சொன்னான் நான் சூரியன்னா என்னுடைய ஒளி. அப்போ எப்படி ஒரு தீபத்தையும் அக்னி ஜுவாலையும் சூரியனுடைய ஒளியையும் எந்த தோஷமும் தொடாதோ அப்படி நெருப்பு போல, அக்னி ஜுவாலை போல, சூரிய கரணம் போல தூய்மையானவள் பிராட்டி. அதனாலதான் விமலான்னு அழைக்கப்படுகிறாள். மலம்னா அழுக்கு, குற்றம். விமலானா அழுக்கில்லாதவள், குற்றம் இல்லாதவள், தோஷம் இல்லாதவள். அதுதான் அறுபத்தி ஒன்பதாவது திருநாமம். டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம். ஹேலாயாம் தூரே ஸ்ரீஹி நிகிலானாம் வர்த்ததே குணானாம் யத் விமலா நாம்னா கமலா புரோக்தா தேவி ததீய தத்வஜ்ஞைஹி. விமலா என்றால் நெருப்பு போல் தூய்மையானவளாக இருப்பவள். அதுதான் அறுபத்தி ஒன்பதாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து தில்லை வளாகத்தில் எழுந்தருளியிருக்கும் ராமபிரானோடு கூடிய சீதாதேவியை தியானித்துக் கொண்டு விமலாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நமக்கு வரக்கூடிய அவதூறு, தோஷம், பாபம், கஷ்டம் உள்ளிட்ட அந்த அழுக்குகள், தோஷங்கள் எல்லாம் நீங்கி நாமும் தூய்மையாக இருக்கும்படி, தூய புகழோடு விளங்கும்படி சீதாதேவி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.